ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, மாயை என்ன செய்யும்? முதலில் சிறிய இன்பம் தரும். மனதுக்குள் ஒரு பெரிய இன்பத்தின் பிம்பத்தை உருவாக்கி உன்னை இழுத்து அதில் பெரிய துன்பத்தை தந்துவிட்டு போகும். ஆனால் உண்மை என்ன செய்யும்? முதலில் துன்பத்தை தரும், பிறகு அதன் மூலம் படிப்பினையை தந்து அடுத்த கட்டத்திற்கு உயர்த்திச் செல்லும். நேற்று ஒரு செயலை திட்டமிட்டு முடித்தாய். ஆனாலும் மாயையின் பிடியில் சென்று நீ நிம்மதியை இழந்தாய். பலமுறை உன்னை மீட்டு வந்துள்ளேன். ஆனாலும் மீண்டும் மாயையிடம் மாட்டிக்கொள்கிறாய். எதை எப்போது செய்யக்கூடாது, எதை எப்போதுமே செய்யக்கூடாது என்பதில் கவனமாக இரு. நீ செய்வதை அமைதியாக செய். எல்லாவற்றையும் அடுத்தவரிடம் பகிர வேண்டாம். முருகன் அருளால் இன்று புரிந்து நடந்து மாயையிலிருந்து வெளிவருவேன் என்று பதிவிடு. நிச்சயம் வெளிவருவாய்.